வணக்கம் SIVAJI MURASU நேயர்களே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் ஜெமினி சினிமா வார இதழ் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், கருணாநிதி, எம் ஜி ராமச்சந்திரன் ஆகிய மூன்று பேரையும் குறிப்பிட்டு முக்கனிகளில் எந்த கனி சிறந்தது என்று ஒரு கட்டுரை போட்டி அறிவித்தது. அந்த போட்டியில் நடிகர் திலகத்தை பற்றி எழுதப்பட்ட கட்டுரை இரண்டாம் பரிசு பெற்றது. அந்த கட்டுரையில் இருந்து இந்த பதிவு. நடிகர் திலகத்தோடு கம்பேர் செய்யப்படும் எந்த விஷயத்தையும் நடிகர் திலகத்தின் ரசிகர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். SIVAJI MURASU YouTube சேனலின் கொள்கையும் அதுதான். இருந்தாலும் பழைய விஷயங்களை தெரிந்து கொள்வதற்காகவும் நடிகர் திலகம் பற்றிய எந்த செய்தியையும் ஆவணப்படுத்துவதற்காகவும் இந்த SIVAJI MURASU YouTube channel தொடங்கப்பட்டது என்பதால் இந்த பதிவை இங்கே உங்களுக்கு சொல்கிறேன். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், கருணாநிதி, எம் ஜி ராமச்சந்திரன் மூவருக்கும் தமிழ் திரையுலக வரலாற்றில் என்றும் அழியாத இடமுண்டு. இந்த மூவருள் சாதனை பல புரிந்து முக்கனிகளில் முதற்கனி என திகழ்ந்தவர் யார் என்று பார்க்கலாம். கருணாநிதி அவர்கள் வசனங்களில் புதுமையை, புரட்சியை புகுத்தி வசனமழை பொழிய வைத்தார். இவருடைய வசனங்கள் தமிழ் திரை உலகில் ஒரு மாறுதலை உண்டாக்கியது. இவருடைய வசனங்கள் இடம்பெற்ற படங்கள் ஆவலோடு எதிர்பார்க்கப்பட்டன. வசனத்துறையில் சில சாதனைகள் நிகழ்த்தியவர் என்பது மறுக்க முடியாது. எம் ஜி ராமச்சந்திரன் அவர்களின் படங்களில் சண்டை காட்சிகளுக்கு, காதல் காட்சிகளுக்கு, கனவு காட்சிகளுக்கு முதலிடம் தந்து அவரின் திறமையை, அதன் எல்லையை அறிந்து அதற்கு உட்பட்ட குணாதிசயங்கள் கொண்ட பாத்திரங்களையே ஏற்று நடித்து அதன் மூலம் மக்களின் மனதில் தனி கற்பனையை ஏற்படுத்தி அதை தக்க வைத்துக் கொண்டார். இதனால் இவரின் படங்களில் கதையம்சம் ஒரு தனிப்பட்ட ஒரு பார்முலாவில் அமைந்திருக்கும். அதனால் வெரைட்டி எனும் பலதரப்பட்ட பாத்திரங்கள் ஏற்று நடிகன் என்ற சொல்லுக்கு ஆழமான அர்த்தத்தை அறிந்து கொள்ள இவர் சிரத்தை எடுத்துக் கொள்ளாததால் இவர் நடிப்பில் சாதனை எதுவும் புரிய வாய்ப்பில்லாமல் போயிற்று. நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் நடிகன் என்ற முறையில் எவரும் எண்ணி பார்க்க முடியாத சாதனைகளை நிகழ்த்தி நேற்றைய நடிகர்களுக்கு சவாலாக, இன்றைய நடிகர்களுக்கு சாதனை களனாய், நாளைய நடிகர்களுக்கு வழிகாட்டியாய் நின்று நிலைத்து வரும் நடிகர் திலகம் அவர்கள் நடிப்பு என்பதன் உருவ பிரதிபலிப்பாக இலங்கி மக்களின் இதயங்களில் நடிப்புலக நாயகனாக நிலைத்திருக்கிறார் என்பதையும் எவரும் மறுத்திட முடியாது. Success in acting is achieved only by the relatively few persons who combine natural talent with well developed techniques, dedication and self expression என்ற அமெரிக்க திரைக்கலை தொகுப்பில் உள்ள வரிகளின் முழு வடிவமாய் நின்று மறக்க முடியாத பாத்திர படைப்புகளை சாதனை படைப்புகளாய் உயிர் தந்து உழவ விட்டவர் நடிக மன்னன் அவர்களே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டில் பேசும் படங்கள் வெளிவர ஆரம்பித்த காலம் தொட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஓராம் ஆண்டு வரை தமிழ் திரையுலகம் பழகிப்போன ஒரே பாதையில் சென்று கொண்டிருக்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு திரையுலகவானில் ஒரு விடிவெள்ளி உதித்தது. ஆம், பராசக்தி திரைப்படத்தின் மூலமாக. பழகிப்போன ஒரே பாதையில் பாடல்கள் மட்டுமே பிரதானமாய் இருந்த அந்த இறுக்கமான சூழ்நிலையை தகர்த்தெறிந்து நடிப்பின் இன பரிமாணங்களை புதிய பரிணாம வளர்ச்சியில் வித்தூன்றினார் நடிகர் திலகம். ஒரு புது முகத்தின் வரவால் நீண்ட காலமாய் இருந்து வந்த சம்பிரதாயங்கள் அறுத்தெறியப்பட்ட பின் புதிய சாதனை நிகழ்த்திய ஒரே நடிகர் நடிப்பு வேந்தன் சிவாஜி ஒருவர்தான். இந்த படத்தின் சிறப்புக்கு கலைஞரின் வசனங்கள் உறுதுணையாக இருந்தன என்றாலும் அவரின் நீர் ஊத்த நெருப்பனைய வசனத்தை தன் தனிப்பட்ட குரல் வளத்தால், உச்சரிப்பு முறையால் சாதாரண வார்த்தை கோர்வைகளை இலக்கிய காவியங்களுக்கு இணையாக கவிதைகளின் தரத்துக்கு ஒப்பாக மாற்றிய தனிப்பெரும் சாதனை நடிகர் திலகத்தின் உடையது. பராசக்தி கணேசன் ஏற்படுத்திய முதல் சாதனையே மகத்தான என்பதை தொடர்ந்து வந்த தமிழ் திரைப்படங்கள் அனைத்திலும் வசனத்துக்கு முக்கியத்துவம் தரப்பட்டதில் இருந்தே அறிந்து கொள்ளலாம். கலைஞரின் வசனங்கள் பேசி நடிப்பதற்கு சற்று கடுமையாகத்தான் இருக்கும் என்பது எல்லோரும் அறிந்த ஒன்று. எம்ஜிஆர் மற்றும் பிற நடிகர்களின் படங்களுக்கும் கலைஞர் வசனம் எழுதியிருந்தாலும் அந்த படங்களில் கலைஞரின் வசன சிறப்பு வெளிப்பட்டதில்லை. ஏனெனில் கலைஞரின் நீண்ட நெடிய சொற்போர் வசனங்களை உணர்ச்சி பங்க நடிப்பின் சிறப்பு முழுமையாய் பரிணமிக்கும் வகையில் டைமிங் கோடு வசனம் பேசிட நடிகர் திலகத்தை தவிர யாராலும் முடியவில்லை. ஆக கலைஞரின் வசனங்களுக்கு உயிரோட்டம் தந்து உலவவிட பிறந்த ஒரே நடிகர் என்ற பெரும் வேற்றினை சாதனையை சிவாஜியை தவிர வேறு எவரும் இன்று வரை பெறவில்லை. வீரம் என்பது என்ன? நடிப்பில் வீரச்சுவை பற்றி நாடகத்தமிழ் கூறும் பாடல் இது. வீரச்சுவை அபிநயம் விளம்பும் காலை முறிந்த புருவமும் சிவந்த கண்ணும் பிடித்த வாளும் கடித்த வயிறும் மடித்த உதடும் சுருட்டிய நுதலும் திண்ணென முற்ற சொல்லும் பகைவரை எண்ணல் செல்லா இகழ்ச்சி விரவும் நண்ணும் என்ப நன்குணர்ந்தோரே. இதுதான் நாடகத்தமிழ் காட்டும் வீரத்தின் இலக்கணம். இந்த பாடலின் ஒவ்வொரு வார்த்தைகளை உணர்ச்சி பூர்வமான நடிப்பின் இயக்கத்தின் மூலம் மெய்ப்பித்துக் காட்டினார் வீரபாண்டிய கட்டபொம்மன். வீரத்தின் பிரதிபலிப்பை முகபாவங்களில் பிரதிபலித்து எதிரியை நேருக்கு நேர் சந்தித்து எள்ளி நகையாடும் வீர வசனங்களை கேட்போர் நரம்பினில் வீரம் முறுக்கேற வைத்தார் வீரத்தின் இலக்கணம் படைத்த நடிகர் திலகம் சிவாஜி கணேசன். வீரபாண்டிய கட்டபொம்மனை அறிந்தவர், பார்த்தவர் இன்று நம்மிடையே எவரும் இல்லை. கட்டபொம்மன் மறைந்து நூற்றாண்டுகள் பல கடந்த பின்னர் அந்த வீர திருமகனின் வீர முகத்தை, வீர நடையை, வீர செங்கோல் ஆட்சியை நம் கண்முன்னே கொண்டு வந்து நிறுத்தியவர் கலைக்குரிசில் கணேசன். கட்டபொம்மனை நம் கண்முன்னே கொண்டு வந்து நிறுத்தியிராவிட்டால் வீரபாண்டியனது சுதந்திர வேட்கையினை விளக்கமாக விரிவாக மாணவர்கள், இளைஞர்கள், பாமர மக்கள் யாவரும் அறிந்து கொண்டிருக்க முடியாது. சிவாஜிக்கு முன் தமிழ் படங்களின் பெருமை தமிழக எல்லையை தாண்டியதில்லை.
வீரபாண்டிய கட்டபொம்மன் ஆசிய ஆப்பிரிக்க பட விழாவில் கெய்ரோவில் கலந்து கொண்டு சிறந்த இசையமைப்பிற்காகவும் சிறந்த நடிகருக்குமான பரிசை தட்டி கொண்டு வந்தது. மொழி புரியாத அந்நிய தேசத்தவரை கூட தன் நடிப்பாற்றலால் கவர்ந்து அதன் மூலம் பரிசு பெற்று பாராட்டு பெற்றது நடிகர் திலகத்தின் சாதனை. கற்பனை கதாபாத்திரங்களையோ பல நூறு வருடங்களுக்கு முன்பு நடந்த சரித்திரங்களையோ படமாக்குவதும் அதில் தத்ரூபமாக நடிப்பதும் திறமைசாலிகளுக்கு முடிகிற காரியம்தான். ஆனால் இந்த நூற்றாண்டில் வாழ்ந்து மறைந்த தேசத் தலைவரின் வாழ்க்கை வரலாற்றை அவர்தம் சந்ததியும் அவரோடு வாழ்ந்த பெருமக்களும் வாழ்ந்து வரும் காலத்திலேயே ஏற்று நடிப்பது என்பது எப்பேற்பட்ட நடிகர் என்றாலும் இயலாத காரியம். ஆனால் அதையும் முழுமையாக தன்னால் செய்ய முடியும் என்று நிரூபித்திருக்கிறார் கப்பலோட்டிய தமிழன் சிவாஜி கணேசன். கப்பலோட்டிய தமிழன் திரைப்படத்தை கண்ணுற்ற வ உ சி அவர்களின் மைந்தர் எனது தந்தையை நேரில் பார்த்தது போன்ற உணர்வு ஏற்பட்டது என்று மகிழ்ந்து கூறிய வரிகள் போதும் நடிப்பு பிறவி கணேசனின் நடிப்புச் சாதனையை உலகுக்கு எடுத்துச் சொல்ல. வசன உச்சரிப்புகளில், குரலின் ஏற்றத்தாழ்வுகளில் புதுமை படைத்து திரையுலகின் வளர்ச்சி குன்றிய காலமதை மாற்றிய அதன் மூலம் சாதனைகள் பல புரிந்த சிவாஜி முகபாவங்களில், கை கால் அசைவுகளில், உடல் குலுக்கலில், கண்ண கதுப்புகளில், விழியோரங்களில் நவரச பாவங்களை படைத்து நடிப்பின் முழு வடிவத்தை வெளிப்படுத்த முடியும் என்ற புது வழியை, புது விதியை தன்னால் ஏற்படுத்தப்பட்ட வசங்களின் பெருமை தந்த நடிப்பு சாதனையை முறியடித்து புது முழக்கம் முழங்க வைத்தார் பாசமலர் ராஜசேகரன் மூலம். ராஜசேகரின் கண்கள் சிரித்தால் நம் கண்களும் சிரித்தன. அவரின் உள்ளம் அழுதால் நம் உள்ளமும் அழுதது. நடிப்புக் கலையின் மேன்மையால் காண்போரை தன் வயப்படுத்தும் சாதனை செய்தவர் நடிகர் திலகம். அதேபோன்று உடன் நடிக்கும் நடிகர் நடிகையரின் நடிப்பு திறமையை வெளிக்கொணர பெரும்பாடுபடுவதிலும் இவருக்கு இணை இவரே. சிவாஜியின் துணையால் நடிப்பில் மெருகேறி புகழேணியில் ஏறிய நடிகர் நடிகையர்கள் ஏராளம். அதேபோன்று தன்னை வைத்து படமெடுத்த தயாரிப்பாளர்களின் சூழ்நிலைகளை உணர்ந்து அவர்களுக்கு மனிதாபிமானத்துடன் உதவுவதில் சிவாஜி நிகரற்றவர். பந்துலுவின் முரடன் முத்து திரைப்படத்தில் நடிக்க பணம் வாங்கவில்லை நடிகர் திலகம். மறைந்த ஏ பி நாகராஜனுக்கு வடிவுக்கு வளைகாப்பு மூலம் ஏற்பட்ட நஷ்டத்தை சரி செய்ய நவராத்திரி திரைப்படத்தில் நடிக்க பணம் வாங்காததோடு குறைந்த செலவில் படத்தை முடிக்க ஒத்துழைத்து நாகராஜனின் வாழ்வில் ஒரு திருப்பு முனையை உண்டாக்கி தந்தவர் சிவாஜி. மறைந்த எஸ் வி சுப்பையா அவர்களின் தயாரிப்பான காவல் தெய்வம் திரைப்படத்தில் சாமுண்டியாக வாழ்ந்து காட்டவும் ஊதியம் வாங்கிக் கொள்ளவில்லை நடிப்புச் செம்மல் சிவாஜி. எத்தனையோ தயாரிப்பாளர்களை வாழ வைத்த தெய்வமாக விளங்கிய சிவாஜி என்றுமே முதன்மையானவர். நாடக உலகிலும் கொடிகட்டி பறந்து பல நடிகர் குடும்பங்களை காத்தவர் சிவாஜி. நடிகர் திலகம் தலைவராக வந்து ஆற்றிய நற்பணிகள் எண்ணில் அடங்கா. நடிகர் சங்கத்துக்கு கட்டிடமும் கலையரங்கமும் கட்டித்தந்த நல்ல பணியினை செய்தவர் சிவாஜி.
தான் ஏற்று நடிக்கும் பாத்திர படைப்புகளை சிறப்புக்காக சில நூதன மேக்கப்புகளை பாபு, திருவருட்செல்வ ரப்பர், நவராத்திரியின் தொழுநோயாளி என்று இன்னும் பல உயிர் போகும் வதைகளை தந்தபோதும் அதை சகித்துக் கொண்டு ஏற்று நடித்த நடிப்பின் உயிராம் நடிகர் திலகம் தான் தொட்ட எல்லா பணிகளிலும் முதன்மையானவராகவே விளங்கினார். அமெரிக்காவின் நயாகரா நகரத்தின் ஒரு நாள் சிறப்பு மேயராக இருந்து இந்தியாவுக்கே பெருமை தேடி தந்தவர் சிவாஜி கணேசன். தன் நடிப்பால் திரையுலக வரலாற்றில் இதுவரை எவரும் செய்ய இயலாத சாதனைகளை புரிந்து தமிழ் திரையுலகின் பெருமையை உலகறியச் செய்த பெருமகன் சிவாஜி. நடிகர் திலகத்தின் நடிப்புச் சாயல் இல்லாத இன்றைய இளம் தலைமுறை நடிகர்கள் எவரும் இல்லை என்பதே நடிகர் திலகத்தின் நடிப்பு பெருமையை, இவரின் சாதனையை வெளிப்படுத்தும். தமிழ் திரையுலகின் கால அளவை வகுத்திட சிவாஜிக்கு முன், சிவாஜிக்கு பின் என்ற அளவுகோல் வகுக்கும் அளவுக்கு சிறப்பு பெற்ற நடிக மாமன்னன் சிவாஜி கணேசன் அவர்களின் சாதனையை மிஞ்சிட எவரும் இல்லை. முக்கனிகளில் இளைய கனியாக இருந்தாலும் இனிய கனியாக, சாதனைகளில் முதல் கனியாக பரிணமிப்பது நடிகவேந்தன் தான் என்பதில் எல்லளவும் ஐயமில்லை. நேயர்களே, இந்த கட்டுரையை எழுதியவர் இளம்பரை கே எம் பருக். அவருக்கு சிவாஜி முரசுவின் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.